இந்த இடத்தில் நம்ம இருக்கக்கூடிய ஒரு தவறான புரிதலை ஞாபகப்படுத்துகிறேன். என்ன தவறான புரிதல்? இந்த குர்ஆன் வசனத்தை அல்லாஹ் சொல்ற நேரத்தில் இது இறைவனிடம் இருந்து வந்த வேதம் என்பதற்காக அல்லாஹ் தஆலா சொல்ற ஒரே ஒரு வசனத்தை ஏனும் உங்களுக்கு கொண்டு வர முடியுமா? அல்லாஹ் சவாலா சொல்றான், ஒரே ஒரு வசனத்தை ஏனும் கொண்டு வர முடியுமா? இதுல ஒரு கவலைக்கிடமான விஷயம், முஸ்லிம்களில் ஒரு கணிசமானவர்கள் இந்த வசனத்தை சரியா வழங்கப்படுத்த மாட்டாங்க. அவங்க ஒரே ஒரு விளக்கம் வழங்கி வச்சுட்டாங்கன்னா ஒரு விஞ்ஞானமாக இருக்கும் அல்லது உயர்ந்த இலக்கிய நடையாக இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, உயர்ந்த விஞ்ஞானமாக இருக்கும்னா இந்த சவால் இந்த நூற்றாண்டுக்கு தான், ரசூலான காலத்துல ஒரு நூற்றாண்டுக்கு இல்லையே, அங்கெல்லாம் விஞ்ஞான வளர்ச்சியில இருக்கல. ஒன்று இல்ல, உயர்ந்த இலக்கிய நடைண்டா அரபு படிச்சவனுக்கு மட்டும்தான் இந்த சவால், வேற யாருக்கு என்னது இந்த சவால் இல்லை. ஆனா அல்லாஹ் சொல்ற சவால் மனித ஜின் வர்க்கத்தாரை கூட்டி அழைத்துக் கொள்ளுங்கள் என்றான். அப்படின்னா என்ன தெரியுமா? ஒரே ஒரு வசனத்தை சொல்ல முடியுமாண்டா? நான் கேட்கிறேன், உலகத்துல யாராவது வந்து நான் வானத்தை படைத்தேன் என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அந்த தைரியம் இறைவனுடைய வேதத்துக்கு மட்டும்தான் இருக்கும். நன்றா புரிஞ்சுக்கங்க. நான் வானத்தை படைத்தேன் என்று பொய்யாக கூட ஒருத்தனுக்கு என்ன செய்யலாது, அந்த சொல்லக்கூடிய மன ஆற்றல் இல்லை. ஏன் மன ஆற்றல் இல்லைன்னா அடுத்த செகண்ட் என்ன செஞ்சிடும், இந்த பொய் சொல்றீங்க, இந்த வார்த்தையை போய் அதை விட்டுருங்க, பெருசா சொன்ன பிரச்சனை, ஒரு நுளம்பை நான் தான் படைத்தேன், கொசுவை நான் தான் படைத்தேன் என்ன செய்யலாது, சொல்ல முடியாது. அதனால அல்லாஹ் தஆலா சொல்றான் என்ன, லை யஹ்லுகு துபாபன் வலா இஜ்தமஉ லஹ். அவங்க ஒன்று சேர்ந்தாலும் ஒரு ஈயை கூட என்ன செஞ்சிட மாட்டாங்க, படைத்து விட மாட்டார்கள். எனவே ஈயை படைத்தேன்னு கூட இந்த உலகத்துல யாருக்கும் சொல்லல. சரி, அதை விட்டுருங்க. நான் தான் இந்த உலகத்துக்கு தண்ணியை ரெடி பண்ணிக்கிறேன், யாருக்கா சொல்லலாமா? இயலாது. நான் தான் இந்த உலகத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்படி மாறி மாறி மழை என்ன செய்றேன், பொழிய வைக்கிறேன். ஒரு புத்தகத்தை எழுதி விட வேண்டியதானே. குர்ஆனுக்கு சவால் தானே. ஒரு பக்கம் எடுக்கிறது, ஒரு புதிய புத்தகம் வெளியாக இருக்கிறது குர்ஆனுக்கு சவாலாக. அந்த அந்த வேதத்துல என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், நான் தான் உலகத்தை படைச்சேன், நான் தான் வானத்துக்களை என்ன செய்கிறேன், மழையை பொழிய வைக்கிறேன், நான் தான் உங்களை படைக்கிறேன், நான் தான் தாவரங்களை வெளிப்படுத்துகிறேன். குர்ஆனுக்கு சவாலாக ஒரு இது வந்திருக்கிறது. எழுதியவர் ஒருத்தர் வந்து இன்ன ஆள் அப்படின்னு வந்திருந்தா என்ன செய்யும், புத்தகத்தை அங்கனிக்கை கிழிச்சல் செஞ்சிருவாங்க, வீசிடுவாங்க. உலகத்துல யாருக்கும் அதை செய்ய இயலாது. சவால் அதான் குர்ஆன் சொல்லுது. இதுதான் சவால். எது சவால்? அதுல உள்ளத்தை எவனுக்கும் சொல்ல இயலாது. அப்படி ஒரு சவால் நான் கேட்கிறேன். எனது பிள்ளைகளை பற்றிய தகவல்களை நான் தான் என்ன செய்யலாம், பேசலாம். எனக்குரிய சொந்தங்களை பற்றி நான் தான் பேசுறேன், எனக்கு தான் அதை பத்தி அறிவு இருக்கும், ரைட் இருக்கும். இன்னொருத்தனுக்கு பேச ஆற்றல் வராது. அதைத்தான் அல்லாஹ் தாலா சொல்றான், இது நீங்கள் அல்லாவிடம் அல்லாதவிடம் இருந்து வந்த வேதமாக இருந்தால். அப்படித்தான் சொல்றான் அல்லாஹ். எப்படி? மின் தூண் இல்ல, மின் இந்தி கைர் இல்ல, அல்லாஹ் அல்லாதவரிடம் இருந்து வந்ததாக நீங்க நினைக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்க ஒரு வசனத்தை செய்யுங்க, கொண்டு வாங்க. நீங்க ஒரு வசனத்தை கொண்டு வாருங்கள். படைத்தவன் ஒரு வசனத்தை கொண்டு வாங்க, நீங்களா ஒரு வசனத்தை உருவாக்குங்க, கொண்டு வர இயலாது. இல்லை என்றா மற்ற மாதிரி சொல்வதா இருந்தா ஏதா எழுதி போட்டு வேதம் என்று சொல்லலாம். அன்புள்ள சகோதரர்களே, அந்த தைரியம் இறை வேதங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அதனாலதான் குர்ஆன் வேதங்கள் என்ற கன்செப்டை சரியா பாதுகாக்குது. ஏன் தௌராத்தை சொல்லி கொடுத்தது இஸ்லாம்? ஏன் இஞ்சியில சொல்லி கொடுத்தது? ஏன் வந்து மற்ற மற்ற வேதங்களை சொல்லி கொடுத்தது? அது சிதைக்கப்பட்ட வேதம் என்று சொல்லி கொடுத்ததற்கு காரணம், வேதத்துக்கு மட்டும்தான் வானங்கள் பூமியை படைத்தேன் என்று சொல்லக்கூடிய ஆற்றல் இருக்குது. அப்ப அது பைபிள்ல வருது, தௌரால வருது, வருதா இல்லையா? இவைகள்லாம் வருகிறது. அப்ப வருகிறது என்றால் அதுக்கு எப்படி ஆற்றல் வந்தது? அல்லாஹ் என்ன சொல்றான்? அது வேதம் தான். அது என்ன? அவைகள்லாம் நான் இறக்கிய வேதங்கள் தான். சிதைச்சிட்டாங்க, கூட்டிட்டாங்க, குறைச்சிட்டாங்க. விளக்கத்தை ஏன் சொல்லுவது தெரியுமா? இல்லாட்டி அதை வேதம் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஆற்றல் வேதங்களுக்கு மட்டும்தான் இந்த உலகத்திலேயே இருக்குது. மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும், அதுக்கு மட்டும்தான். விளங்குதா நான் என்ன சொல்ல வருகிறேன்? அன்புள்ள சகோதரர், நினைச்சு பாருங்க, இன்றைக்கே ஒத்தேன் பைபிளுக்கு இணையாக, தௌராத்துக்கு இணையாக, குர்ஆனுடைய உயர்ந்த இடத்துக்கு இணையாக சிதைக்கப்பட்டதை விடுங்க, ஒன்றை உருவாக்குறான். நம்மளும் புதுசா ஒன்றை உருவாக்குமே, பைபிள் மாதிரி பிரபல்யமாகட்டுமே, குர்ஆன் மாதிரி பிரபல்யமாகட்டுமே, இந்த வேதத்துக்கு ஈடாக ஒத்த எழுதி போட்டா போகுமா? போகாது. அடுத்த செகண்டே எரிச்சிருவாங்க, அது அந்த இடத்துக்கு எடுக்க மாட்டாங்க. எனவே இறைவனுடைய வேதங்களுக்கு மட்டும்தான் ஆற்றல் உண்டு இதை சொல்றதுக்கு. நான் தான் வானத்தை படைச்சேன், நான் தான் பூமியை படைத்தேன், நான் தான் நீர்நிலைகளை உருவாக்கினேன், நான் தான் குழந்தையை உருவாக்கினேன், நான் தான் உங்களுக்கு உணவளிக்கிறேன், நான் தான் உங்களுக்கு இப்படி அமைத்தேன் என்று சொல்வதற்கு யாருக்கு ஆற்றல் உண்டு? குர்ஆனுக்கும் இறைவனுடைய வேதங்கள் என்று சொல்லப்படக்கூடியதுக்கு அந்த ஆற்றல் என்னது உண்டு என்பதை புரிந்து. மற்றவர்களுக்கு அந்த தைரியம் வராது. இறைவன் அந்த சுன்னத்தை என்ன செய்ய மாட்டான், எங்கே கைவிட மாட்டான். இதுதான் சவால், இதுதான் சவால். இப்ப நினைச்சு பாருங்க, யாருக்கா செய்ய முடியுமா? உலகத்துல எவருக்கும் செய்ய முடியாது. செய்ய முடிந்தா அடுத்த நிமிஷம் அது பாத்தில் ஆகிவிடும். இந்த இடத்தை நம்ம சரியா புரிஞ்சு கொண்டோம் என்று சொன்னால் அது விஞ்ஞானத்தையும் அடக்கும், மொழி நடையையும் அடக்கும், மற்ற எல்லா விஷயங்களையும் அடக்கும். டோட்டலாக சொல்ல போனால் இறைவனுடைய வார்த்தை மாதிரி யாருக்கும் ஒரு வார்த்தை பேச முடியாது. அதான் சவால். எப்படி இறைவனை போன்று யாராலும் பேச முடியாது. அதனாலதான் தன்னை இறைவன் என்று அறிவித்தவன் யாரு? ஃபிர்அவுன். ஃபிர்அவுனால என்ன பேச முடிஞ்சது? நான் படைச்சேன்னு செய்ய முடியல. நான் எகிப்தை படைத்தேன், நான் தான் உங்களுக்கு இந்த நைல் நதியை படைச்சேன் சொன்னாவன் சொல்லல. அவனுக்கு சொல்ல இயல. அவன் என்ன சொன்னான் தெரியுமா? இது பாருங்க, இந்த நைல் நதி இந்த எகிப்திலே ஓடுகிறேன்னு சொன்னான். அவனுக்கு என்ன சொல்ல முடியவில்லை. நான் தான் இதை உருவாக்கினேன் சொன்ன அடுத்த செகண்ட் பொய்ப்படுத்தப்பட்டார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு முன்கால. யாரு? நும்ரூதுடைய வரலாற்றிலே நும்ரூது அழைக்கப்படக்கூடிய வரலாறு அல்லாஹ் சொல்றான். ஆனா உஹ்யி வ யுமீத். அது உலகத்திலேயே அவன் பெருமத்தனத்தை அல்லாஹ் தஆலா என்ன செய்றான் சொல்லி அப்படி சொல்ல இயலாது. ஏன்னா எந்த மக்களும் நம்ப மாட்டாங்க. நான் தான் உயிர்ப்பிக்கிறேன், நான் தான் மரணிக்கிறேன் அப்படி சொன்னான் தானே, அந்த செகண்டே அவன் நிரூபிக்கப்பட்டதை பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களை, வேதமா அடிச்சு யாருக்கும் போட முடியாது. வேதமாக அடித்து போட முடியும். இப்ப நம்ம அதாவது கணிசமான மக்கள் சாய்பாபாவா கடவுள்னு நினைச்சாங்க, நினைத்தார்கள். ஆனா அவரால் ஒரு வேதம் வெளியிட முடிந்ததா? நான் தான் இந்த வானங்களை உருவாக்கினேன், நான் தான் நீர்நிலைகளை உருவாக்கினேன், நான் தான் உங்களுக்கு என்ன செய்கிறேன் ரிசுக்கு முடிந்தா? அடுத்த செகண்ட் பொய்ப்படுத்தப்பட்டிருக்கு. அவர் என்ன நினைப்பார் கடைசி வரைக்கும், இதை போடாத அளவுக்கு இந்த மக்கள் என்னோட இருந்துட்டு இருப்பாங்க, போட்டனா அதோட என்ன செஞ்சிடும் போயிரும் என்று அவருக்கே தெரியும். உலகத்தில் இறைவனுடைய சபதம் அது, ஆற்றல் அது, சவால் அது.
எவருக்கு நிறைவேற்ற முடியாது. ஜின்களும் மனிதர்களும் சேர்ந்தால் அதை உருவாக்க முடியாது. இந்த கோணத்தில் நீங்கள் குர்ஆன் நான் தான் வானங்களை படைத்தேன் என்று சொல்ற வசனங்களை நீங்க ஓதுங்க, உங்களோட உள்ளம் அந்த இடத்துல நடுங்கும். எந்த இடத்துல? வானங்களை நான் தான் படைத்தேன் என்று சொல்ற இடத்துல உங்களுக்கு நடுங்கும். நான் தான் பூமியை படைத்தேன் என்று சொல்ற இடத்துல நடுங்கும். நான் தான் இந்த நீர்நிலைகளை ஓட விட்டிருக்கிறேன் என்று சொல்ற இடத்துல. காரணம், உங்களுக்கு ஒரு உணர்வு வரும், இது இறை வேதத்துக்கு மட்டும்தான் அந்த ஆற்றல் உண்டு, இறை வேதத்துக்கு மட்டும்தான் அந்த ஆற்றல் உண்டு என்ற உணர்வு உங்களுக்கு என்ன செய்யும் வரும். அதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறைவனை மறுக்கக்கூடியவர்களை பார்த்து கேட்கக்கூடிய இன்னொரு சில கேள்வியை பாருங்க இந்த இடத்துல. இப்ப நான் சொன்னது மாதிரியான கேள்விகள், அதாவது சூரா வாக்கியா ஐம்பத்தெட்டு தொடக்கம் எழுபத்தாறு வரைக்கும் நம்ம மனநமிட்டு சொல்ல வேண்டிய இடங்கள். ஐம்பத்தெட்டு வரைக்கும், ஐம்பத்தெட்டு தொடக்கம் எழுபத்தாறு வரைக்கும் அல்லாஹ் தஆலா கேட்கிறான், அஃபர ஐதும்மா தும்னூன், நீங்கள் செலுத்தி விடுகின்ற அந்த இந்திரிய துளியை பார்த்தீர்களா? அல்லாஹ் கேட்கிறான், அஃபர ஐதும்மா தும்னூன், நீங்கள் செலுத்தி விடுகின்ற அந்த இந்திரிய துளியை பார்த்தீர்களா? அன்தும் தஹ்லுகூனஹு அம் நஹ்னுல் ஹாலிகூன், நீங்கள் படைக்கிறீர்களா நாம் படைக்கிறோமா? நீங்கள் படைக்கிறீர்களா நாம் படைக்கிறோமா? இந்த கேள்வி தானே, யாருக்கு நாம் படைக்கிறோமான்னு கேட்கலாம். நீங்கள் படைக்கிறீர்களா நாம் படைக்கிறோமா? அல்லாஹ் தஆலா கேட்கிறான். அதை நீங்க செலுத்தி விடுகின்றீர்கள், அதுக்கு பின்னால அட உருவாக்கம் யாரு? நீங்கள் படைக்கிறீர்களா நாம் படைக்கிறோமா? நஹ்னு கத்தர்னா பைனகுமுல் மௌத், உங்களுக்கு மத்தியில் நாம் உங்கள் உருவாக்கத்துக்கு பின்னால் மரணத்தை நாம் தான் விதித்தோம், நாம் தான் எழுதியிருக்கிறோம். வமா நஹ்னு பிமஸ்பூகீன், எங்களை எவராலும் தோல்வியுறச் செய்ய முடியாது. மாற்ற இயல்மாடு கேட்கிறான். என்ன விஞ்ஞானம் முன்னேறட்டும், எந்த இடத்திற்கு போகட்டும், எதுவும் செய்ய மரணிக்காத ஒரு நிலைமை உருவாக்கலுமா? அதனாலதான் அல்லாஹ் தஆலா சொல்ற ஹலக்கல் மௌத் வல் ஹயாத், இது ரெண்டுல எவனுக்கு அதிகாரம் இல்லை. உயிர் கொடுக்கிற ரூஹ், உயிரை எடுக்கிற மரணம். உலகத்துல எவனுக்கு சின்ன அதிகாரம் கூட என்னது இல்ல. எவ்வளவு விஞ்ஞானம் முன்னேறி சவால்லாம் விட்டுட்டு போகட்டும், என்ன செய்ய முடியாது, இந்த இடத்துக்கு போகவே முடியாது. சவாலை விட்டா அடுத்த நேரம் அவனுக்கே சக்கராத் வருது. யாருக்கு? சவால் விட்டவனுக்கு. அவனுக்கு அதை செய்ய முடியாமல் இருக்கிறது. இந்த பலகீனத்தை மனிதன் உணர வேண்டும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா நஹ்னு கத்தர்னா பைனக்குமுல் மௌத், யார் பேசுற? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். நான் தான் உங்களுக்கு மத்தியில் மரணத்தை எழுதினோம். வமா நஹ்னு பிமஸ்பூகின், எம்மை யாராலும் தோற்கடிக்க முடியாது. அல்லாஹ் தஆலா அப்படி சொல்லி காட்டுறான். படைப்பை பற்றி இது ஒன்று சொல்றான். இரண்டாவது கேட்கிறான் அல்லாஹ், இதெல்லாம் அந்த இறைவனை மறுக்கக்கூடியவர்களுக்கான கேள்விகள், நீங்க இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? அடுத்த கேள்வி, அஃபரஐதும்மா தஹ்ருசூன், மனிதனுடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியம் என்ன? விவசாயம். இன்றைக்கு உலகத்துல எப்படி மனுஷன் மனிதனுடைய அந்த அறியாமையில் என்ன நினைக்கிறான்டா, இனி விவசாய நிலங்களே தேவையில்லை, நாங்களாம் முன்னேறிட்டோம், இனி யார் விவசாயம் செய்யறேன்னு நினைக்கிறான். அதாவது அந்த விளங்காத மக்கள் எப்படி நினைக்கிறான்? சகோதரர்களே, உலகத்துல எவ்வளவுதான் ஒருத்தனுடைய ஐடி நாலேஜ் வளர்ந்து பெரிய எலக்ட்ரானிக் கடையை வச்சுட்டான், பக்கத்துல ஒரு சின்ன பக்காலாய்க்குன்னு வைங்களேன், ஒன்று புரிஞ்சுக்கங்க, பக்காலாக்கு என்றைக்கு வாழ்க்கை இருக்குது?
இதுக்கு வாழ்க்கை இல்லை. உலகத்துல எப்ப அதுக்கு போவான் தெரியுமா? அரிசி வாங்கின பின்னாலதான். எதுக்கு போவான்? அரிசி வாங்கின பின்னால, மாவு வாங்கின பின்னால, காய்கறி வாங்கின பின்னால தான் அங்க போவான். ஒருத்தன் காய்கறிக்கு வழி இல்லாம, அரிசிக்கு வழி இல்லாம ஐபோன் வச்சுட்டு இருக்க மாட்டான். நல்லா ஞாபகம் வச்சுக்கிறோம். ஆனால் ஒருவன் வந்து இதெல்லாம் இல்லாம போவான், அரிசிக்கு விலை ஐபோன் விலை வந்ததுன்னு வைங்க, எப்ப வரும்? சர்வதேச சந்தையில ஏற்படக்கூடிய கிரைசிஸ், ஏதாவது பிரச்சனைகள் சுருக்கங்கள் வந்தால் இதை விலை என்ன செய்யும்? ஏறு. அப்ப முதல்ல எதை மூடுவான்? பக்காலா மூட மாட்டான், அவன் மூடிடுவான். ஏன்? அவன் இப்ப இங்க வர வேண்டிய நிலைமையில இருக்குது. அது முதலாவது விலை இறங்கும். நல்லா புரிஞ்சுக்கங்க. அல்லாஹ் தஆலா சொல்றான், வஃபிஸ் ஸமாஇ ரிஸ்குக்கும் வமா துஅதுன். உங்களுடைய ரிஸ்க்கும் உங்களுக்கு அளிக்கப்படுகின்ற வாக்கும் மேலே இருக்கிறேன்றான். காரணம், நீ உலகத்துல எதையும் சேமிக்கலாம், உணவை குறிப்பிட்ட காலம் மட்டும்தான் உனக்கு சேமிக்கலாம். உலகத்துல எதையும் சேமி அறுபது வருஷத்துக்கு பிளான் பண்ணி எல்லாம் வச்சிடலாம். இது இருக்குதானே, அதை உங்களுக்கு எப்பயும் சேமிக்க இயலாது. அது யாருதான் கையில இறைவன். வஃபிஸ் ஸமாஇ ரிஸ்குக்கும், மழை பொழியணும், நிலம் முளைக்கணும், அது இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வாழ்க்கை. அது வந்து அல்லாஹ்வுடைய கையில தான் வச்சுக்கிறேன். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு சேர்த்துக்குங்க, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு சேருங்க, சார் யூசுப் சார் மாதிரி ஒரு ஏழு வருஷத்துக்கு சேர்த்துக்கலாம். டோட்டல் நூறு வருஷத்துக்கு என்ன செய்யலாது, சேர்க்க முடியாது. வஃபிஸ்ஸமா ரிஸ்குக்கும் வமா துஅதுன். அல்லாஹ் தஆலா சொல்றான். ஆனால் அல்லாஹ் கேட்கிறான், அஃபரஐதும் மா தஹருசுன், நீங்கள் செய்கின்ற விவசாயத்தை பார்த்தீர்களா? நீங்கள் செய்கின்ற விவசாயத்தை பார்த்தீர்களா? அஅன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன், நீங்கள் தான் அந்த விவசாய நிலத்தை முளைப்பிக்கிறீர்களா, நாம் முளைப்பிக்கிறோமா? நீங்க சேத்துல உழுதுட்டு போயிடுறீங்க, ஆனால் அந்த இடத்துல முளைப்பிக்கின்றவர்கள் யார்? நான் வேற யாரா உங்களுக்கு அதிகாரம் உள்ளவர்கள் அதுல இருக்கிறீங்களா? இவ்வளவுதான் நீங்க செய்றீங்க, அதுக்காக நம்ம தான் அதை செய்றோம் என்று அல்லாஹ் தஆலா கேட்டுட்டு சொல்றான். லவ் நஷா, நாங்கள் நாடி இருந்தால். அல்லாஹ் எப்பையும் ஒன்று சொல்லி அதாவது நிரூபிப்பான், இயலாமையை சொல்லி நிரூபிப்பான். மனிதன்ட்ட இருக்கக்கூடிய விஷயம் கொடுத்து காட்டுவான், கொடுக்காம இருந்து உணர்த்துவான். அது அல்லாஹ் எப்படி உணர்த்துறான் பாருங்க. அதை சொல்லிட்டு லவ் நஷா, நாங்கள் நாடி இருந்த, நான் தான் செய்யறேன்றதுக்கு நீ உருவாக்கினத்தை வச்சு விளங்கலேண்டா, இல்லாததை வச்சு விளங்கு. எப்படி? லவ் நஷா, நாங்கள் நாடி இருந்தால் லஜஅல்நாஹு ஹுதாமன் ஃபதல்தும் தஃபக்கஹூன், நாங்கள் அவைகளை அவைகளை கூலங்களாக பெருமதியற்றவைகளாக ஆக்கியிருப்போம். அப்ப உனக்கு என்ன செஞ்சிருக்கலாம்? எந்த கெமிக்கலும் இல்லை உனக்கு அதை உருவாக்க விளங்குதான்னு கேட்கலாம். நான் தான் உருவாக்குறதுக்கு என்ன ஆதாரம் தெரியுமா? உன் அது உருவாகலேன்னு வைங்க, நீ என்ன செய்வாய்? யாரையும் உனக்கு கூட்டிட்டு வர இயலாது, எந்த கெமிக்கலும் இல்லை, எதுவும் அடிக்க இயலாது. அப்படின்னா யார் செய்யறாங்க? நான் தான் செய்யறேன். உனக்கு இன்னொருத்தன் செய்யறதாக இருந்தால் நீ அதை உருவாக்கி இருப்பாய். அந்த மாதிரி நடந்தா உனக்கு உருவாக்க முடியாத போது பாருங்க. அதனால நான் தான் என்ன செய்கிறேன், செய்கிறேன் என்று இறைவன் சொல்லி காட்டுறான். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப நீங்க என்ன சொல்லிருப்பீங்க தெரியுமா? இன்னால முஹ்ரமூன், கடன் பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிருப்பீங்க.
கடன் பட்டுட்டோமே, பல் நஹ்னு மஹ்ரூமூன், இந்த இடத்துல நஷ்டமாகிட்டோமே, தடுக்கப்பட்டுட்டோமே, இதுதான் உங்களோட வார்த்தையாக இருக்குமே ஒழிய அவன் உருவாக்காட்டி என்ன, நான் உருவாக்கி காட்டுறேன்னு சவால் உங்களுக்கு என்னது இல்லை. இதை யோசிக்க மாட்டீங்களா? அப்ப யார் உருவாக்குறேன்னு நீங்க யோசிக்க மாட்டீர்களா? விவசாயத்தை சொல்றான். மூணாவது அல்லாஹ் மனிதனுக்கு மிக முக்கியமான ஒன்று இந்த உலகத்துல உணவு தேவைக்கு என்ன? நெருப்பு. அல்லாஹ் தாலா சொல்றான் அந்த தண்ணீர். அஃபரஐத்துமுல் மா அல்லதி தஷ்ரபூன், நீங்கள் குடிக்கின்ற நீரை பார்த்தீர்களா? விஞ்ஞானத்துல எல்லாம் படிப்போம், தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இப்படி தான் இருக்குது உலகத்துல, தண்ணீரா தான் இருக்குது, அதான் இருக்குது, அதான் இருக்குன்னு சொல்லி. சரி, தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழே மனிதனுக்கு பிரயோசனமா மாத்திரலாமா உலகத்துல? இயலாது. அவனை வந்து ஆற்றலுக்கு பெரிய செலவழிச்சு அதை உருவாக்கிடலாம். அதுவும் ஒரு நூறு இருநூறு வருஷத்துக்கு அப்புறம் மனிதன் உடம்புல ஏற்படக்கூடிய ஆரோக்கியமின்மை போற என்ன நடக்க போதோ தெரியாது. அன்புள்ள சகோதரர்களே, அப்ப என்ன புரிந்து கொள்ள அல்லாஹ் கேட்கிறான், நீங்க குடிக்கின்ற தண்ணீரை பார்த்தீர்களா? இதுதான் நீங்க மிக முக்கியம். இது ஒருத்தருக்கு சொல்ல முடியாது, இறைவனுக்கு மட்டும் தான் சொல்ல முடியும். குடிக்கின்ற நீரை பார்த்தீர்களா? அஅன்தும் அன்சல்துமுஹு மினல் மினல் முஸ்ன், நீங்களா அதை வானத்திலிருந்து இறக்குகிறீர்கள். அம் நஹ்னுல் முன்சிலூன், அல்லது நாம் இறக்கி வைக்கிறோமா? யார் உங்களுக்கு மழை இறக்கி வைக்கிறான்? அன்புள்ள சகோதரர்களே, மழை இறைவனுடைய மிகப்பெரிய அத்தாட்சிகள்ல ஒன்று. விவ உலகத்துடைய அத்தனை பேருடைய தீவன தீவனமும் வாழ்க்கையும் எதுல இருக்குது? அந்த மழையில தான் என்ன செய்யுது, தங்கி இருக்கிறது. உலகத்துல எவனுக்கும் தெரியாது என்ன செய்யறது, அவ்வளவுதான். சர்வதேச சந்தை இருக்கப்படும், இதை தவிர வேற எதுவும் என்னது இல்ல. அவனால எதுவுமே உருவாக்க முடியாத ஒரு நிலைமை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், உனஷா, நாங்கள் நினைத்திருந்தால் ஜஅல்நாஹு உஜாஜன், மழை நீரை உப்பாக இறக்கி இருந்தோம் என்றால் கடல் நீருக்கு என்ன ரிசல்ட்டோ அதைத்தான் நீங்க இதுக்கும் செஞ்சிருப்பீங்க. லவ் ஜஅல்நாஹு உஜாஜன், நாங்கள் அதை உப்பாக ஆக்கி இருந்தோம் என்றால் ஃபலௌலா தஷ்குரூன், யோசிச்சு பாருங்க, நன்றி செலுத்த மாட்டீர்களா? அல்லாஹ் கேட்கிறான், நன்றி செலுத்த மாட்டீர்களா? இதை யோசிக்க கூடாதா? நீங்கள் பிறந்த பூமி ஒரு வீட்டுல எப்படி எல்லாம் செட்டில் பண்ணிட்டு போய் இருந்தா வசதி இருக்குமோ அதே மாதிரி அல்லாஹ் இந்த பூமியை வைக்கலையா உங்களுக்கு கேட்கிறான். அந்த மாதிரி உங்களுக்கு எல்லாம் வைக்கவில்லையா? அன்புள்ள சகோதரர், நாலாவது கேள்வி, அஃபரஅய்துமுன் நாரல்லதி தூருன், நீங்கள் மூட்டுகின்ற நெருப்பை பார்த்தீர்களா? நீங்கள் மூட்டுகின்ற நெருப்பை பார்த்தீர்களா? அஅன்தும் அன்ஷஅதும் ஷஜரத்தஹா, நீங்களா அதன் மரத்தை முளைக்க வைத்தீர்கள்? அம் நஹ்னுல் முன்ஷிஊன், அல்லது நாம் முளைக்க வைத்தோமா? தீக்குச்சியை சொல்லல, ஆக்சிஜனை சொல்றான்ல. எப்படி அல்லாஹ் தஆலா ஆக்சிஜனை சொல்றேன். ஒரு தீக்கு மிக நெருப்பு எரிவதற்கு மிக முக்கியமானதாக இன்றைக்கு அறியப்பட்ட உண்மை என்ன? ஆக்சிஜன் என்ன செய்யணும், இருக்கணும். உலகத்தில் அதிகமாக, இன்னும் சொல்ல போனால் மிக உயர்ந்த இடத்துல ஆக்சிஜனை இந்த உலகத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் எது? பச்சை மரம். அதனால அல்லாஹ் தஆலா சூரா யாசீன்ல மின ஷஜரில் அஹ்தரி நாரன் ஃபைதா அன்தும் மின்ஹு தூகிதூன், அவன்தான் பச்சையான மரத்திலிருந்து நெருப்பை உண்டாக்கினான், பசுமையான மரத்திலிருந்து நெருப்பை உண்டாக்கினான். அது இல்லாட்டி நெருப்பு என்ன செய்யாது, எரியாது. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப அல்லாஹ் என்ன கேட்கிறான்னா, அஃபரஅய்துமுன் நாரல்லதி தூரூன், நீங்கள் மூட்டுகின்ற நெருப்பை பார்த்தீர்களா? அஅன்தும் அன்ஷஅதும் ஷஜரத்தஹா, நீங்களா அந்த மரத்தை முளைக்க வைத்தீர்கள்? அம் நஹ்னுல் முன்ஷிஊன், அல்லது நாம் முளைக்க வைக்கிறோமா? அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா மரத்தையும் நெருப்பையும் சொல்ற அந்த இடத்தை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கிறது. சிந்திக்கக்கூடிய இடத்தை வச்சு அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், நஹ்னு ஜஅல்நாஹா தஸ்கிரத்தன் வ மதாஅன் லில் முக்வீன். அதை படிப்பினையாகவும் உணவு தேவையுடையவர்களுக்கு அதை நாம் அதை தேவையுடையவர்களுக்கு அதை நாங்கள் பொருளாகவும் நாம் ஆக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். சொல்லிட்டு ஃபஸப்பிஹ் பிஸ்மி ரப்பிக்கல் அலீம் அதீம், உமது கண்ணியமிக்க இறைவனின் பெயரை கொண்டு புகழ்வீராக, துதிப்பீராக. ஃபலா உக்ஸிமு பிமவாகிஇன் நுஜூம். அல்லாஹ் சத்தியம் பண்ற இடத்தை பாருங்க, நட்சத்திரங்களுடைய இடங்களை வைத்து நான் சத்தியம் செய்கிறேன், நட்சத்திரங்களுடைய இடங்களை வைத்து சத்தியம் செய்கிறேன். வ இன்னஹு லகஸமுன் லவ் தஅலமூன அதீம். நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் நான் செய்த இந்த சத்தியம் மிக பிரமாண்டமானது அப்படின்றான் அல்லாஹ். அது மிக கண்ணியமிக்க ஒரு சத்தியம் என்று அல்லாஹ் தஆலா சொல்வார். இன்னஹு லகஸம் லவ் தஅலமூன அதீம். நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் இது மிகப்பெரிய சத்தியம் என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்றான், சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த இடத்திலெல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்ல வந்த ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன? இந்த உலகத்துல நான் அமைச்ச விதியை உங்களுக்கு மாற்ற முடியுமான்னு கேட்கிறான். விவசாயம், நெருப்பு, உங்கள் படைப்பு, தண்ணீர், இது நான் வச்ச ஓர்டர்ல தான் நீங்க என்ன செய்றீங்க, வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இதற்கு வேற எந்த மாற்றீடும் நீங்க என்ன செய்யல, காணல. அப்ப நான் இல்லாம வேற யார் உருவாக்குறேன்னு கேட்கிறான். உரிமை கொண்டாடுறேன்னா நான் இல்லாம வேற யார் உருவாக்குகிறேன் என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறான்.